இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்கு வசதியாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரத்தின் 11வது வசனத்தை நம்மில் ஒருவர் வாசிக்க நாம் கவனிப்போம். மத்தேயு 6:11.
எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும்.
எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். ஆண்டவர் தன்னுடைய சீடர்களுக்கு ஜெபம் கற்றுக் கொடுக்கின்றார். அந்த ஜெபத்திலே எந்த குறிப்பை வைத்திருக்கிறார்? அப்படியானால் இது மிக அவசியமான ஒரு ஜெப குறிப்பு என்று நான் கருதுகிறேன். ரொம்ப அத்தியாவசியமான ஒரு ஜெப குறிப்பு இந்த ஜெப குறிப்பு. இந்த ஜெப குறிப்பை நாம் மறக்கின்றோம். நிறைய காரியத்திற்காக ஒருவேளை நம்ம ஜெபம் பண்ணலாம். பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணலாம், பொருளாதாரத்துக்காக ஜெபம் பண்ணலாம், வீட்டுக்காக ஜெபம் பண்ணலாம், வாகனத்துக்காக ஜெபம் பண்ணலாம், உடல் நலத்துக்காக ஜெபம் பண்ணலாம். ஆனால் எனக்கு இன்னைக்கு உள்ள ஆகாரத்தை எனக்கு தாங்கன்னு சொல்லி நம்ம எத்தனை பேர் ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னு கேள்வி கேட்போமானால் ஒரு சிலர் தான் ஒருவேளை இன்னைக்கு நம்ம கரங்களை என்ன செய்வோம், உயர்த்துவோம். எஸ், ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபிக்க வேண்டும். நமக்கு கையில ஆண்டவர் உணவை கொடுக்கின்றார் உண்பதற்கு. அந்த நேரத்தில் ஒரு நிமிடம், ஒரு நிமிடம் கூட வேண்டாம், ஒரு 15 வினாடிகள் ஜஸ்ட் அப்படியே கைகளை வைத்து கொண்டு, ஒருவேளை அது பொது இடமா இருக்கும், கண்ணை மூடின யாரும் என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு நினைச்சா அப்படி கையை வச்சுட்டு அப்படி மனசுக்குள்ள தந்த உணவிற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே, இந்த உணவு இல்லாமல் இருக்கிறவர்களையும் நினைத்தருளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. அவ்வளவுதான். 15 வினாடி கூட இல்லை, இத்தனை கூடி போன ஒரு 4 அல்லது 5 வினாடிகள் இந்த ஜெபம் முடிவு நிறைவடைந்து விடும். இப்படி நாம் ஜெபிக்கிற ஜெபம் மிக மிக பலனுள்ள பயனுள்ள ஒரு ஜெபம். ஒரு முறை நான் ஏதோ ஒரு விருந்து, திருமண விருந்தோ அல்லது ஏதோ ஒரு விருந்திலே அப்படி உட்கார்ந்துருக்கிறோம். அப்போ கிறிஸ்தவர் அல்லாத உறவினர்கள் நண்பர்கள் இருக்கிற அந்த இது. அப்போ ஒருத்தன் என்னை விட்டு கவனித்து கொண்டே இருந்திருக்கிறான். எங்கள் உறவினரில் ஒருவன் என் பக்கத்தில் எனக்கு ஏற்ற பெஞ்சில் என்னுடைய தம்பியும் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். நான் உணவு வந்ததும் என்னுடைய அந்த வழக்கம் அப்படி கையை வைத்து ஒரு சின்ன ஜபம் பண்ணிட்டு சாப்பிட்றது வழக்கம். அதே போல் கையை வச்சுட்டு அப்படி ஜபம் பண்ணிட்டு அப்படி சாப்பிட்ட உடனே அவன் நேராக வந்தான். என்ற உறவினரில் ஒருவர், கிறிஸ்தவர் அல்லாதவர், வந்து என் தம்பியை தட்டி சொன்னான், நான் கவனிச்சுக்கிட்டே இருந்தேன், சோறு போட்டதை நீ அள்ளி தின்ன, அவங்க அண்ணன் ஜெபம் பண்ணி சாப்பிட்டான், அதை போல செய்டா அப்படின்ட்டு அவன் போனான். உண்மையிலேயே கர்த்தருடைய பிள்ளைகளை யாராவது ஒருவர் நம்மளை இப்படி உற்று கவனித்தால் நம்மில் எத்தனை பேர் ஜெபம் பண்ணி சாப்பிட்றோம்? கை வைத்து காணிங்க.
எஸ், இருக்கிறீங்க, போதாது. எல்லாரும் ஒரு டீ கிடைச்சுன்னா கூட அப்படி என்ன இந்த விரல் இப்படி வருது இல்ல, இந்த விரல் எதுக்கு பண்டு என்ன செய்வோம்? அப்படி சில ஆட்கள் நீங்கள் தண்ணியெல்லாம் கொடுத்துட்டீங்க, டீ எல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா யாருக்கு செத்து போன ஆளுகளாம் சுற்றி நிற்பாங்களாம். இல்லைம்மா அப்படி அப்படி வரலையா அதை வச்சுட்டு ஆண்டவரே இந்த தண்ணீருக்கு இந்த டீக்கு இந்த ஜூஸுக்கு நன்றி அப்படின்னு மனசுக்குள்ள ஜஸ்ட் நினைச்சு பாருங்க. ஏன் அப்படின்னா அவர் சொல்லி இருக்கிறார், அன்றன்றுள்ள ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாருன்னு ஜெபம் பண்ண சொல்லியிருக்கிறார். அப்படி அவர் கொடுக்கிறபடியினால இது கர்த்தர் தான் கொடுத்தார் அப்படின்னு சொல்லி அப்ரிஷியேட் பண்றது தான் அந்த பிரேயர். ஆமென், ஹல்லேலூயா. உணவை கையில் வைத்துக் கொண்டு நாம் ஜெபிக்கிறோம் என்று சொன்னா இந்த உணவு கர்த்தர் கொடுத்த உணவு. ஆமென், ஹல்லேலூயா. சத்தத்தை உயர்த்தி ஹல்லேலூயா. சமீபத்தில், ரொம்ப சமீபத்தில் ஒரு நாள், ஒரு 2 வாரம் தான் இருக்கும், நானும் நண்பருமா டவுனில் ஒரு வேலை விஷயமா வந்தோம். ஒரு கடைக்கு வந்தோம். இந்த சில வேலையில் கொலை பசின்னு சொல்லுவாங்கல்ல, இதை போல் கொலை பசி. அது ஒரு ஈவினிங் 7 o'clock என்னவோ தெரில, பயங்கரமான பசி. ஒன்று நம்ம ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு, டேய் ஒரு 2 இட்லியாவது சாப்பிட்ருவோன்னு சொல்லி நியர்பை இருக்கிற ஒரு ஹோட்டலில் போய் டவுனில் தான் உட்காந்துட்டு, எப்பா சீக்கிரம் கொண்டு வா, என்னடா இருக்குது இட்லி கொண்டு வா கொண்டு வா அப்படின்னாச்சு. அவனும் கொண்டு வந்தான். கொண்டு வந்து அதான் நான் சொல்ல வர்றேன், நான் வழக்கமாக செய்கிறது எப்படி, அப்படி கையை வச்சு ஒரு ஜெபம் பண்ணி சாப்பிட்றது வழக்கம். அன்னைக்கு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, அப்படி ப்ளஸ் பண்ணி சாப்பிடல. அனிச்சை செய்யலையே நான் அப்படி செய்கிறவன், ஆனால் அன்னைக்கு செய்யலை. ஆஃப் இட்லி சாப்பிட்டுட்டேன். அடுத்தது டேய் கொஞ்சம் சட்னி கொண்டு வாடா அப்படின்னு அவன் எனக்காகவே முடியை போட்டு கொண்டு வந்திருக்கான். பார்த்ததான் உண்டு, அப்பாடா போதும் ராஜா, தம்பி இங்க வா, இது என்னது முடி சார், வேற கொண்டு வரேன். ஒன்றும் வேண்டாம், எனக்கு பசியெல்லாம் என்ன செய்யுது ஸ்டாப் ஆயிட்டு கொண்டு போய் ஒரு டீ மட்டும் கொண்டு வாடான்னு சொல்லிட்டு டீயை குடிக்கிறதுக்கும் யோசிச்சு யோசிச்சு தான் என்ன செய்ய வேண்டியிருந்து குடிச்சிட்டேன். ஜெபம் பண்ணி நாம சாப்பிடுவது என்பது நமக்கு ஆசீர்வாதம். ஆமென், அல்லேலூயா. ஜெபம் பண்ணாம சாப்பிட்டோம்னா இப்படிப்பட்டதெல்லாம் என்ன செய்யும், வரும். 2-3 வாரத்துக்கு முன்னாடி நானும் ஒரு நண்பரும் ஒரு மீட்டிங் முடிச்சுட்டு ஒரு ஹோட்டலில் இதை போல் உட்காந்தோம் மத்தியானம். அப்போ மத்தியானம் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு பிரியாணி ஆர்டர் பண்ணிட்டார் நம்ம நண்பர், மட்டன் பிரியாணிட்டு. மட்டன் பிரியாணி வேகமாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் கேட்டது என்ன பிரியாணி தான்? மட்டன் பிரியாணி. ஆனால் எங்களுக்கு கிடைச்சது பூரான் பிரியாணி.
அந்த நண்பர்கிட்ட கேட்கணும், ஜெபம் பண்ணோமான்னுட்டு. ஏமா, தேவன் நம்மை போஷித்து நடத்துகின்றார். நம்ம கையில கிடைக்கிற, நமக்கு முன்பதாக வைக்கப்படுகிற உணவு தேவன்தான் கொடுத்ததுன்னு அப்ரிஷியேட் பண்ணிட்டோம் அப்படின்னா தேவன் நாம் அதை திருப்தியாய் சாப்பிடுவதற்கு ஏதுவாய் நடத்துவார். ஆமீன், ஹல்லேலூயா. சத்தத்தை உயர்த்தி ஹல்லேலூயா. சிலருக்கு அதை தான் சாப்பிட்றதுக்கு அனுமதிச்சிருப்பார். ஒரு நாள் ராத்திரி ஒரு மணி 1:30 மணி இருக்கும். ஒரு ஃப்ரெண்டு வந்துட்டா, சாப்பிடணும்னு சொல்லிட்டாப்புல. பசி ரொம்ப உடனே நேர டவுனுக்குள்ளே வந்தோம். ஒரு கடை திறந்துருந்துச்சு. நியாயமாக ஒரு பெரிய கடை தான். உள்ளே போய் உட்கார்ந்தோம். உட்கார்ந்த உடனே நான் சொன்னேன், எனக்கு வேண்டாப்பா, நான் சாப்பிட்டுட்டேன்ட்டேன். ரெண்டு நண்பர்கள் சாப்பிட்டாங்க. ஒருத்தர் வாரி எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காரு, இன்னொருத்தர் அப்படி பம்மி பம்மி இருக்கிறாரு. அந்த என்ன அப்படின்னு கேட்டால், என்னவோ எனக்கு சாப்பிட பிடிக்கலன்னு சொல்லிட்டு அந்த நண்பர் பக்கத்தில் அமைதியாக இருந்துட்டார். இன்னொரு நண்பர் வாரி முடிச்சிட்டாரு. வெளியில் வந்த பிறகு நான் தான் கேட்டேன், என்ன ஆச்சுன்னுட்டு. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கேட்டேன் என்னன்னுட்டு. அதில் அவர் இப்படி ஒரு சாப்பாடை கொஞ்சம் ஒதுக்கிட்டு காணிச்சார். உள்ளுக்கு ஒரு கரப்பான் பூச்சி, அதை மூடி வச்சுக்கிட்டு ஐயா சாப்பிட்டுட்டோம். ஏன்னா அவன் ரொம்ப பசி, எந்த நேரத்தில் கரப்பான் பூச்சின்னு அவன் என்ன செய்ய மாட்டான், சாப்பிட மாட்டான். சிலருக்கு ஜெபம் பண்ணாததுனால இப்படியே சாப்பிட்டுட்டு போட்டுன்னு ஆண்டவர் அனுமதிப்பாரா இருக்கும் தெரியல. சரி, நம்ம விஷயத்திற்கு வருவோம். ஆண்டவர் நம்மிடம் சொல்லுகிறார், நீ உன் ஆகாரத்திற்காக என்ன செய்யணுமா? ஜெபம் பண்ணணும். ஆகாரத்திற்காக ஜெபம் பண்ணணும். ஆண்டவர் தான் ஆகாரத்தை கொடுக்கிறவர், வேற யாரும் ஆகாரத்தை கொடுக்கிறது இல்லை. சங்கீதம் 147:9 வாசிப்போமாமா?
அவர் மிருக ஜீவன்களுக்கும்
அவர் மிருக ஜீவன்களுக்கும்
கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும்
கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் ஆகாரம் கொடுக்கிறார்.
ஆகாரம் கொடுக்கிறார்.
எப்படிமா? மிருக ஜீவன்களுக்கும் அவர் தான் சாப்பாடு கொடுக்கிறார், காக்கை குஞ்சுகளுக்கும் அவர் தான் ஆகாரம் கொடுக்கிறார். ஆகாரம் கொடுப்பதற்கு முன்பதாக இந்த மிருக ஜீவன்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறது. அதான் சொல்ற, கூப்பிடுகிற யாரை நோக்கி கூப்பிடுகிறதாம்? கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறது. மிருக ஜீவன்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார் என்றால் இந்த மிருக ஜீவன்களும் என்ன செய்கிறது? கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறது. கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற மிருக ஜீவன்களுக்கும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற இந்த ஆகாயத்து பறவையாகிய காகங்களுக்கும் கூட ஆண்டவர் தான் ஆகாரம் கொடுக்கிறார்.
இவங்களுக்கெல்லாம் ஆகாரம் கொடுக்கிற என் அன்பின் ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் ஆகாரம் கொடுக்கிறார் என்பதை நாம் மறந்து போய்விடக்கூடாது. ஆமென், ஹல்லேலூயா. எனவே இந்த ஆகாரத்தை எனக்கு தாரும் அப்படின்னு நம்ம கேட்கும் போது என்ன நிகழ்கிறது என்று சொன்னால், நாம் தேவனை சார்ந்திருக்கிறோம் என்று பொருள். ஆமென், ஹல்லேலூயா. தேவன் மீது விசுவாசம் உள்ளவர்களாய் வாழ்கிறோம் என்று பொருள். இல்ல நம்ம வீட்டில் எல்லாம் இருக்கு அப்படின்னு வைங்களேன், எல்லாம் இருக்குன்னா நம்ம அதை கேட்கவே மாட்டோம். ஆனா இருக்குதோ இல்லையோ, நீங்களும் நானும் ஜெபம் பண்ணணும். ஆண்டவர் இன்று உள்ள ஆகாரத்தை எனக்கு, நிறைய பொருள் இருக்கலாம் பாருங்க, நிறைய பொருள் இருக்கலாம். இந்த ஏதேன்ல நிறைய விருட்சங்கள் இருந்தது, நிறைய கனி கொடுக்கிற விருட்சங்கள் எல்லாம் இருந்துச்சு. ஆனா ஆண்டவர் எல்லாவற்றையும் நீ சாப்பிடலாம்னு சொல்லல. அங்கே அனுமதிக்காத விருட்சமும் இருந்தது. இதே போல உன் வீட்லையும் என் வீட்லையும் நிறைய விதவிதமான உணவு வகைகள் இருக்கலாம், பதார்த்தங்கள் இருக்கலாம், தானியங்கள் இருக்கலாம். எல்லாவற்றையும் ஆண்டவர் நமக்கு அனுமதித்திருக்கிறாரா என்றால் இல்லை. அதனால தான் ஜெபம் பண்ண சொல்றாரு, இன்று எங்களுக்கு எனக்கு வேண்டிய, ஒரு வயது குழந்தைக்கு வேண்டிய ஆகாரம் எனக்கு not suitable. என்னுடைய உணவு ஒரு வயது குழந்தைக்கு ஏற்புடையதாயிராது. ஸோ ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான உணவு, ஒவ்வொரு விதமான உணவு. அந்த உணவு நாம் சாப்பிடுவோமானால் நம்ம மிகுந்த ஆரோக்கியத்தோடு கூட ஆசீர்வாதத்தோடு கூட நாம் வாழலாம். ஆமேன், ஹல்லேலூயா. இங்கே கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரோட்டு ஓரத்தில் வீடு சரியா இல்லாம, பராமரிப்பதற்கு உறவினர்கள் இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்களை தெரியும். இவங்கள யாருக்காவது என்ன போல தொந்தி இருக்கா? இல்லை, நமக்கு இருக்கிற நோ இருக்காது. இவங்க யாராவது ஸ்கேன் சென்டர்ல கியூல நிக்கிறத பார்த்துருக்கிறீங்களா? இல்லை. ஏன் அப்படின்னா அடுத்த நேர உணவு அவர்களுக்கு இல்லை. சோ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முழங்கால் போட்டு ஒருவேளை ஜெபம் பண்ண மாட்டாங்களா இருக்கும். கடவுளே பசிக்குது, எனக்கு உணவு வேணும். அப்போ ஆண்டவர் யாரை கொண்டாகிலும் அவர்களுக்கு தேவையான, எஸ் நல்லா புரிஞ்சுக்கணும், தேவையான உணவை கொடுக்கிறார். அந்த தேவையான உணவு நல்ல ஆரோக்கியத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறது. ஹல்லேலூயா.
எவ்வளவோ மிருக ஜீவன்கள் இருக்கிறது, எவ்வளவோ பறவைகள் இருக்கிறது. இந்த மிருக ஜீவன்களும் பறவைகளும் தங்களுக்கு மருத்துவமனைகளை கட்டி வைத்திருக்கிறதா? ஸ்கேன் சென்டரை கட்டி வைத்திருக்கிறதா? இல்லை. ஏன்னா அது கடவுளை நோக்கி, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறது உணவிற்காக. அது அவைகளுக்கு என்ன உணவு தேவையோ அந்த உணவை ஆண்டவர் கொடுக்கிறார். அது ஆரோக்கியமாயிருக்கிறது. ஹல்லேலூயா. உன் வீட்லயும் என் வீட்லயும் நிறைய தானியமும் உணவு வகைகளும் இருக்கிறது. கண்டதை எடுத்து சாப்பிடலாம்னா முடியாதம்மா. இன்று இன்று எனக்கு தேவையான உணவை, இன்று என் குடும்பத்திற்கு தேவையான உணவை தாரும் ஆண்டவரே. Praise the Lord. Hallelujah. சின்ன குழந்தை அல்லது சின்ன வயதுல ஒரு 10 வயதுல இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட உணவு எனக்கு வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். 10 வயதுல எனக்கு கிடைக்கல. ஒரு 15 வயதுல நான் இப்படிலாம் சாப்பிடணும், வகை வகையா சாப்பிடணும்னு நினைக்கிறேன், எனக்கு கிடைக்கல. ஒரு 45-50 வயசுல இப்ப எனக்கு கிடைக்குது. எது கிடைக்குது? ஆசைப்பட்ட உணவு. உடனே நம்ம என்ன பண்ணுவோம் சொல்லுங்க பார்க்கலாம். ஐயையோ, நான் ஆசைப்பட்ட உணவை ஆண்டவர் எனக்கு இப்ப தந்திருக்கிறாருன்னு சொல்லி வாரி கட்டுவோம். வாரி கட்டும் போது பலவிதமான உடல் பலவீனம் உபாதைகள் வரும். மருத்துவர்கிட்ட போவோம். மருத்துவர் சொல்லுவாரு, இதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவார். நாம என்ன சொல்லுவோம்? இத்தனை வருஷமா கிடைக்காத உணவை ஆண்டவர் இப்பதான் எனக்கு என்ன செய்றாரு, தந்திருக்கிறாரு. குடிகார கணவன் எனக்கு வேலை செய்து 10 வயசா தரமாட்டான், எனக்கு வாய்க்கு ருசியா ஒரு ஆகாரம் வாங்கி சாப்பிட்றதுக்கு. என் பிள்ளைகள் வளர்ந்து வேலை செய்து தாராங்க, இப்ப சாப்பிடலான்னு பார்த்தா இந்த டாக்டர் என்ன செய்யறாரு, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாருன்னு சொல்லிக்கிட்டு வாரி கெட்டுவோம் பாருங்க. அடுத்தது எங்க போய் படுத்திருப்போம்? மருத்துவமனை. ஏனென்றால் இன்று எனக்குரிய உணவு அது அல்ல. என் வயது போய்விட்டது, என்னுடைய வயதிற்கு ஏற்ற உணவு அது அல்ல, என் வாழ்க்கை முறைக்கு ஏற்ற உணவு அது அல்ல. இந்த ஏதேனில் பலவிதமான விருட்சங்கள் இருக்கிறது. இந்த விருட்சங்கள் உனக்கு உரியது அல்ல. ஒதுக்கப்பட்ட ஒன்று, மறைக்கப்பட்ட ஒன்று, ஓரம் கட்டப்பட்ட ஒன்று, விலக்கப்பட்ட ஒன்று இருக்கிறது போல உனக்கு முன்னாடி விலக்கப்பட்ட ஒன்று இருக்கிறது. நீ விலக்கப்பட்டதை எடுக்கிறதுனால தான் உன் வாழ்க்கையில மிகுந்த பலகீனம். அதனால தான் ஜெபம் பண்ணணும். எனக்கு உகந்த உணவு வேணும் ஆண்டவரே, எனக்கு வேண்டிய ஆகாரம் வேணும் ஆண்டவரே. நிறைய ஆகாரம் இருக்கிறது, ஆனால் எங்களுக்கு வேண்டிய, இந்த உடலுக்கு வேண்டிய, என் ஆரோக்கியத்திற்கு வேண்டிய ஆகாரம் வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. சத்தத்தை உயர்த்தி ஹல்லேலூயா. என்னால் ஆணித்தரமா சொல்ல முடியும், இப்படிப்பட்ட ஒரு ஜெபத்தை ஏறெடுப்பீர்களானால் ஆரோக்கியமாய் வாழ்வதற்குரிய சரிவிகித உணவை கர்த்தர் ஏற்ற காலத்தில் தருவார். ஆமேன். ஏற்ற காலத்தில் மழையை பெய்து ஏற்ற காலத்தில் செழிப்பையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிற கர்த்தர் உனக்கு தர மாட்டாரா? கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கு கூட சரியான ஆகாரத்தை கொடுத்து போஷிக்கிற கர்த்தர், மிருக ஜீவன்களுக்கு ஆகாரத்தை கொடுக்கிற கர்த்தர் உங்களுக்கும் எனக்கு தர மாட்டாரா? யோசித்து பாருங்கம்மா, கட்டாயம் தருவார். ஆமென், ஹல்லேலூயா. கட்டாயம் ஜெபம் பண்ணணும். எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு, ஆமேன். சத்தமா சொல்லுங்க, ஆமேன், ஹல்லேலூயா. அப்படி ஜெபம் பண்ணுவோமானால் நம்முடைய வாழ்வு மிகுந்த ஆசீர்வாதத்தோடு கூட இருக்கும். இந்த ஜெபம் ஆண்டவர் தான் ஆகாரம் தருகிறார் என்பதை ஒத்துக்கொள்ள வைக்கிறது. இந்த ஜெபிக்கிற மனிதன் ஆண்டவரை சார்ந்திருக்க பழகுகிறான். இந்த ஜெபம் பண்ணுகிற மனிதன் விசுவாசத்திலே வளருவதற்கு ஏதுவாய் மாறுகிறான். இந்த ஆண்டவர் எப்படிப்பட்ட ஒரு உணவை கொண்டு நம்மை ஆசீர்வதிப்பாராம்? சங்கீதம் 81:16 எடுத்துக்கொள்வோமா? 81:16.
உச்சிதமான கோதுமையினால்
உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார்.
அவர்களை போஷிப்பார். கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன்.
கன்மலை தேனினால் திருப்தியாக்குவார். உச்சிதமான கோதுமை, உச்சிதமான கோதுமை. நம்ம சிரமமான அல்லது நெருக்கடியான காலகட்டத்தில் நம்ம தெரியும், நிறைய அந்த ஒரு 30-35 ஆண்டுகளுக்கு முன்னாடி தாய்மாரா இருக்கிறவங்களுக்கு தெரியும். 50 வயசுல இன்னைக்கு ஒரு 60 வயசு 70 வயசு தாயா இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஒரு காலத்துல உணவு மிகுந்த சிரமம், அரிசி ரொம்ப சிரமம். ரேஷன்ல கிடைக்கிற அரிசியில இவ்வளவு நீளத்துக்கு என்ன இருக்கும், புழு கூடா இருக்கும். அதை தனியாக செப்பரேட் பண்ணி அதை கையை கொண்டு உராய்ந்து அதை சரி பண்ணி அதில் இருக்கிற புழுக்களை எல்லாம் எடுத்து மாற்றி இப்படி தான் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம் ஒரு காலத்தில். இன்னைக்கு அப்படி சாப்பிட்டவங்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு அப்படி இருக்கானா? இல்லை. ஏன்னா அவங்க சாப்பிடும்போது என் பிள்ளைகளுக்கு நல்ல அரிசி உணவை நான் என்னைக்கு கொடுப்பேன் அப்படின்னு கேட்டவர்கள் உண்டு, ஜெபித்தவர்கள் உண்டு. விளைவு இன்னைக்கு நல்ல அரிசி சாப்பாடு. ஆமென், ஹல்லேலூயா. சத்தமா ஹல்லேலூயா.
சமீபத்தில் யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, நம்ம அந்த சபையில் அந்த மாதந்தோறும் நமக்கு சோள அரிசி ஒரு குடும்பம் ஒரு 3 பேக்கெட் அரிசியை வைக்கிறாங்க, நமக்கு தெரியும். அதை நம்ம சில தேவையின் நடுவில் வாழ்கிற சிலருக்கு அதை கொஞ்சம் ஷேர் பண்ணி கொடுக்குறோம், ரொம்ப குறைவா. அப்போ யாரோ ஒருத்தர் காது கேட்க சொன்னாங்க, ஏ அப்பப்பா இந்த அரிசியில சாப்பாடு போங்கன்னா எவ்வளவு அழகா இருக்கு, அவங்க முகத்தை பார்க்கும் போதே எனக்கு மகிழ்ச்சியா இருந்தது. அப்படியானால் இப்படிப்பட்ட இந்த சாதாரணமான அரிசியை கூட நம்ம என்ன செய்ய முடியல, சாப்பிடல. நான் ஒண்ணு சொல்லட்டுமாமா, அன்றன்று உள்ள ஆகாரத்தை எனக்கு தாருன்னு ஜெபம் பண்ணுவீங்கன்னா இதை விட தரமான அரிசியில கூட சாப்பிடுறதுக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாக்கு கொடுத்தார். அந்த புழு நிறைந்த உணவு அல்ல, பூச்சி நிறைந்த உணவு அல்ல, உச்சிதமான கோதுமை, உச்சிதமான கோதுமை, உயர்தர கோதுமை. செய்ய வேண்டியதை மறந்துடக்கூடாது. ஆண்டவரே, இன்று எங்களுக்கு தேவையான இந்த உணவை எனக்கு தாங்க. அம்மாமார் தயவு செய்து மனதில் வைத்துக்கிடுங்க. சமையல் பண்ணும்போது ஜெபம் பண்ணி சமையல் பண்ணுங்க. நிறைய வீட்டில் அது இருக்கவே இருக்காது, புலம்பிக்கிட்டே இருப்பாங்க, சண்டை போட்டுட்டே இருப்பாங்க, பானையை கொண்டு வைப்பாங்க, பொத்து நடிப்பாங்க. இல்லைம்மா, நீங்கள் ஜெபம் பண்ணி அந்த ஜெபம் பண்ணி அதை சமைச்சு பிள்ளைகளுக்கும் கணவனுக்கும் குடும்பத்தாருக்கும் பகிர்ந்து கொடுங்க. அந்த அந்த உணவு அவர்களுக்கு முழு ஆரோக்கியத்தை கொடுக்கிற உணவாக இருக்கும். ஆமென், அல்லேலூயா. கவனிங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, எகிப்துல இருந்து டிராவல் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை டிராவல் பண்ண சொன்னது யாரு? சேனைகளின் கர்த்தர். தம்முடைய தாசனாகிய மோசே மூலமாக வழி நடத்தி கொண்டு வருகிறார். அப்படியே நடந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ அதை என்ன செய்கிறாரு? கொடுக்கிறார். காலையில் அவங்களுக்கு சாப்பாடு வேணும். காலையில் எழும்பி அவங்க போய் கூடாரத்தை சுற்றி பார்த்தாங்கன்னா அந்த வெண்மையான பனி போன்ற அந்த மன்னா என்கிற பொருள் இருக்கும். அதை பொறுக்குவாங்க, சாப்பிடுவாங்க. அழகாக டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நடந்தது என்ன தெரியுமா? வாசிக்க கவனிப்போம். எண்ணாகமம் 11வது அதிகாரத்தின் 4வது வசனத்தை வாசிங்க.
பின்பு அவர்களுக்குள் இருந்த பல ஜாதியான அந்நிய ஜனங்கள் மிகுந்த இச்சையுள்ளவர்கள் ஆனார்கள்.
இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து பயணப்பட்டு வரும்போது சில வேலை செய்யறதுக்கு சில அந்நிய ஜாதிகளும் அவங்க கூட வந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்க கூட வந்த அந்த அந்நிய ஜனங்கள் மிகுந்த இச்சை உள்ளவர்கள் ஆனார்கள். இச்சைன்னு இதுல எதை மென்ஷன் பண்ணியிருக்குன்னா, ரொம்ப உணவு, உணவுக்கு மேல ஒரு ஒரு பிரியம், ஒரு தாகம். எஸ், வாங்க வாசிங்க.
இஸ்ரவேல் புத்திரரும் திரும்ப அழுது, நமக்கு இறைச்சியை புசிக்க கொடுப்பவர் யார்?
போதும். அவங்களுக்கு என்ன உணவு தேவையோ அதை ஆண்டவர் கொடுத்தார். அவங்க வனாந்தர பயணம், வனாந்தர பயணத்திற்கு உகந்தது எதுவோ அதை தான். நம்ம பிள்ளைங்க வெளியூருக்கு போகும்போது பிள்ளைகிட்ட சொல்லி விடுவோம், டிராவலில் கண்டதையும் கடியதையும் வாங்கி சாப்பிடாத, குறிப்பாக நான்வெஜ்ஜு எடுக்காத அப்படின்னு சொல்லுவோம் நம்ம பிள்ளைகளுக்கு. இதே போல இந்த டிராவலில் கண்டதையும் கடையதையும் சாப்பிட்றதுக்கு ஆண்டவர் அனுமதிக்கலை. ஏன்னா இந்த உணவு அவருடைய உடல்ல சில உபாதைகளை ஏற்படுத்தும். இந்த உணவு அவங்க எமோஷன்ஸ்ல சில ஒரு சில காரியங்களை செய்திரும். அதனால அவரா கொடுத்திருக்கிறாரு. அவங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லி அந்த பரலோகத்தில் இருக்கிற லேப்ல டெஸ்ட் பண்ணி என்ன உணவு வேணும்னு சொல்லி கரெக்டாக கொடுத்து நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ இவ கூட போறவங்க மிகுந்த இச்சைக்குள்ளாகின உடனே அவங்க தூண்டி விட்டதும் இவங்க எல்லாரும் சேர்ந்து, ஐயோ இந்த மன்னா மாத்திரம்தான் கிடைக்குதா, நமக்கு யார் இறைச்சியை தருவா, நம்ம அதை சாப்பிட்டோம் இதை சாப்பிட்டோம்னு புலம்ப ஆரம்பிச்சாங்க. இந்த புலம்பல் மோசேக்கு வந்ததும் மோசே ஆண்டவர்கிட்ட போய் நிற்கிறான். ஆண்டவர் அவர்களுக்கு உணவை கொடுக்கிறார். அவங்க விரும்புகிறது போல எல்லாருக்கும் இறைச்சியை கொடுக்கிறார். கவனிக்கணும், நடந்தது என்ன? 11வது அதிகாரத்தின் 34வது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது இச்சித்த ஜனங்களை
33 வாசிங்க. 33 முதல்.
தங்கள் பற்கள் நடுவே இருக்கும்,
அந்த உணவு அவங்க ரொம்ப இச்சித்து அந்த உணவை கேட்டதுனால அவங்களுக்கு காடையை தாராளம் கொடுத்தார். அவர்கள் அந்த உணவு பற்கள் நடுவே இருக்கும் இறைச்சியை
அவர்கள் மென்று தின்னும் முன்னே
மென்று தின்னும் முன்னே கர்த்தருடைய கோபம் ஜனங்களுக்குள்ளே மூண்டது.
கர்த்தருடைய கோபம் ஜனங்களுக்குள்ளே மூண்டது. கர்த்தர் ஜனங்களை மகா பெரிய வாதையால் வாதித்தார்.
கர்த்தர் ஜனங்களை மகா பெரிய வாதையினால் வாதித்தார்.
இச்சித்த ஜனங்களை
இச்சித்த ஜனங்களை அங்கே அடக்கம் பண்ணினதினால், போதும், இச்சித்த ஜனங்கள் அங்கே அடக்கம் பண்ணப்பட்டார்கள்.
அங்கே அடக்கம் பண்ணினதினால் அந்த ஸ்தலத்துக்கு
இன்று எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். உனக்கும் எனக்கும் வேண்டிய ஆகாரம் கொடுக்கப்படுகிறது. முன்னாடி நிறைய ஆகாரம் இருக்கிறது, எல்லாம் எனக்கு வேண்டியது அல்ல. ஆனால் நான் ஜெபிப்பேன் ஆனால் எனக்கு வேண்டிய ஆகாரம் எனக்கு கொடுக்கப்படுகிறது. நான் ஜெபிப்பேன் ஆனால் எனக்கு வேண்டாத ஆகாரத்தை ஆண்டவர் தடுத்து நிறுத்துவார். இது உனக்கு உகந்தது அல்ல. இது ஒருவேளை அதில் ஏதோ தலைமுடியோ அல்லது பூரானோ அல்லது கரப்பான் பூச்சியோ எதையோ விழ பண்ணி இது உனக்கு உகந்தது அல்லன்னு தடுத்துருவார். இல்லை மருத்துவர்கள் உனக்கு ஆலோசனை சொல்லுவாங்க, இது உனக்கு உகந்தது அல்லன்னு சொல்லுவார். இதையும் மீறி ஐயோ மிகுந்த இச்சைக்குள்ளவர்களாகி இந்த உணவை நீங்க சாப்பிடுவீங்கன்னா இந்த மக்கள் இச்சித்த ஜனங்கள் அங்கே என்ன செய்யப்பட்டாங்க? அடக்கம் பண்ணப்பட்டாங்க. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்களே என்னையும் வனாந்தரத்திலே அடக்கம் பண்ணுவதற்கு ஆண்டவர் எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லை, கானானிலே வாழ்வதற்காக ஆண்டவர் கொண்டு வந்திருக்கின்றார். ஹல்லேலூயா. பரம கானானை ருசி பார்ப்பதற்காக ஆண்டவர் கொண்டு வந்திருக்கிறார். பாலையும் தேனையும் பருக வேண்டும் என்று ஆண்டவர் உன்னை கொண்டு வந்திருக்கிறார். உச்சிதமான கோதுமையை அனுபவிக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்ல கொண்டு வந்திருக்கிறார். ஆனா இச்சைக்குள்ளவாயிலவர்களாய் மாறுவோமானால் வனாந்தரத்திலே அடக்கம் பண்ணப்படுவோம். வனாந்தரத்திலே அடக்கம் பண்ணப்படுவோம். ஒவ்வொரு நாளும் இந்த உணவுக்காக எனக்கு வேண்டிய ஆகாரத்தை எங்களுக்கு தாருன்னு ஜெபம் பண்றோம். இன்னொரு ஆங்கிள், இன்னொரு வியூவில் சிந்திப்போமானால் அது உணவு மாத்திரமல்ல. எதுவாம்? வாசிப்போம். உபாகமம் 8வது அதிகாரத்தின் 3வது வசனத்தை வாசிப்போம்.
அவர் உன்னை சிறுமைப்படுத்தி,
உபாகமம் 8:3.
அவர் உன்னை சிறுமைப்படுத்தி,
அவர் உன்னை சிறுமைப்படுத்தி பசியினால் வருத்தி,
உன்னை பசியினால் வருத்தி, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல,
மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல,
கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற
கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு.
ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு நீயும்
கவனிக்கணும், கவனிக்கணும். மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். ஏமா, இந்த உணவு மாத்திரம் இல்லம்மா, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை உன்னை பிழைப்பூட்டும். உணவு வனாந்தரத்துல கூட உன்னை என்ன செய்யுது? அடக்கம் பண்ணிரும். ஆனா கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை உனக்குள்ளே ஜீவனை கொடுக்கும். நெடுங்காலமாய் ஒருவேளை வியாதி படுக்கையில படுத்திருக்கலாம், வைத்தியர்களால கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கலாம், எழுந்து நடக்க திராணி இல்லாம இருக்கலாம், எத்தனையோ மருத்துவம் பார்த்தும் எனக்கு பலன் இல்லை பலன் இல்லை என்று சோர்ந்து போகலாம். தேவனுடைய வார்த்தை வருமானால் அந்த வார்த்தை உன்னை எழுந்து நடக்க பண்ணும். ஆமென், ஹல்லேலூயா. அன்றன்றுள்ள ஆகாரத்தை இன்று எனக்கு தாரும்னு காலையில எழும்பி ஆண்டவருடைய சன்னிதானத்தில் கேட்பாயானால் அவரிடத்திலிருந்து ஒரு வார்த்தை வரும். அந்த வார்த்தை உன்னை உயிரடைய செய்யும். அந்த வார்த்தை உன்னை பலப்படுத்தும். அந்த வார்த்தை உன்னை நடக்க பண்ணும். அந்த வார்த்தை சத்துருவை மிதிக்க பண்ணும். அந்த வார்த்தை உன்னை வாழ வைக்கும். அந்த வார்த்தை உன்னை உயர்த்தும், மேன்மைப்படுத்தும்.
என் வாழ்க்கையே இல்லை, என் குடும்பம் செதஞ்சு போச்சு, சின்ன பின்னமாச்சு, நோ, நான் இனி இருக்கிறத விட செத்து போறதுதான் நல்லது. என் வயசு என்ன, இதுவரையும் கண்ணீர், ஒரு நாள் கூட மனமகிழ்ச்சியாய் வாழ்ந்ததில்லை அப்படி நொந்து நூடுல்ஸ் ஆகி போயிருக்கிறியா? இன்னைக்கு போய் ஆண்டவரே இன்று எனக்கு உரிய ஆகாரத்தை தாரப்பாடு கேட்டு பாரு. உண்மையாய் கர்த்தருடைய சமூகத்துல போய் நிற்பாயானால் கர்த்தருடைய வார்த்தை உன்னை பிழைப்பூட்டும். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை உன்னை பிழைப்பூட்டும். கர்த்தருடைய வார்த்தை உன்னை அதிகாரப்படுத்தும். இந்த காலை வேளையில் தைரியமா நான் சொல்ல முடியும், என் தேவனுடைய வார்த்தை உன்னை வாழ வைக்கும். மனிதனுடைய வார்த்தையை நம்பி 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 ஏமாந்து சோர்ந்து போயிருக்கிறாய் அல்லவா? உறவினருடைய வார்த்தையை நம்பி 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 சோர்ந்து போயிருக்கிறாய் அல்லவா? இன்னும் நம்பி உன் வாழ்க்கையை ஏன் கெடுக்க போற? ஆண்டவருடைய வார்த்தைக்கு காத்திரு. கர்த்தர் தம்முடைய வார்த்தை மூலமாய் உன்னை ஆசீர்வதிப்பார். அவர் சொல்லி இருக்கிறார், நீ வாழணும்ல, காலையில எழும்புனதும் எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை எனக்கு தாரும்னு ஜெபம் பண்ணு. ஆண்டவர் உனக்கு தருவார். இந்த ஆகாரம் உன்னை வாழ வைக்கும். எழுந்து நின்று ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவருடைய சன்னிதானத்துல ஜெபிப்போமா? எல்லாரும் எழுந்து நிற்போம். கர்த்தர் நல்லவர். Glory to Lord.